கிலோ போடு. அது சூப்பர். இல்லை, நான் சொல்லிட்டு விட்டு போடு. இறங்குது பாரு, பெரிய மூட்டை. அது ஒரு பாஞ்சு கிலோ போடு.
சும்மா யாரும் சொல்லிட்டு தராங்க போறோம். உன் பங்காளி தான், உன் பங்காளி ஏன் ஆமா, அவன் யாரும் நம்மளால காட்டுறாங்க, வேற ஒண்ணும் அதை நினைக்க முன்ன அது வேண்டிய
ஒரு பீர் வாங்கி கொடுத்தாப்பா ஒரு ஆம்லெட் வாங்கி
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சாப்பிடல. ஆமா, என்னைக்குன்னா ஒரு நாள் நினைச்சா சும்மா ஜாலியாக போனோம். குமார் அண்ணன் குமார் அண்ணன் கூப்பிட்டாரு.
எந்த லைன்ல போனீங்க?
யாரு?
யார் பண்ண எந்த லைன்ல போனீங்க?
என்ன ஊரு?
ஆ சொன்னா விவசாயி எடுத்துன்னு வந்தாரு.
போறடா.
யாரோ சொன்னாங்கப்பா, யாரோ சொன்னாங்கப்பா, உனக்கு தெரியும்பான்னாரு. என்கிட்ட யாரும் சொல்லலை, நானே எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஒரு இருபது கத்திரிக்காய் இருக்குது. அந்த கத்திரிக்காய் போட சொன்னாரு, எதுவுமே வெளியே விட்டியா? வாடா, ஒரு இருபது கத்திரிக்காய் எடுத்துன்னு போடா, வாடா.
ஐயா தொண்ணூறுரூவா கம்மியாக இருக்கும்.
வா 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 வா.
தொண்ணூறுரூவா கம்மியாக இருக்கும். தொண்ணூறுரூவா நீங்கள் எனக்கு தரணும். இல்லை நூறுரூவா தரணும்.
இருபத்தி ரெண்டு ரூபா விலை.
காசு ரூபாய்க்கு கம்மியாக.
அது இருபத்தஞ்சு சொன்னம்பா.
வெள்ளரிக்காய் ரெண்டு வாங்கினாங்க, காசே வரல மாமா. எடுத்து வெளியே விட்டுரு. அந்த மூலையில் இருக்கு பாரு, அதை எடுத்துன்னு வந்துரு.
வாங்குறவங்க காசு கட்டு போக மாட்டாங்க. கேட்டாக்கா அப்புறம் வந்து நான் கட்ட மாட்டேனா, இங்கே தானே வாங்கினுக்கிறேன்றாங்க.
குமார் போடலாங்க, பாஞ்சு கிலோ ஏறி பிரதாப்புக்கு
போய் சேர்த்து
இருக்கு இருக்கு, இங்கதான் மூட்டை இருக்கு.
அகர குமாரா
ஆ, அகர குமார் இருப்பா. சீக்கிரம் பாவக்கா பன்னெண்டு கிலோ எழுதிக்க. சரியா இருக்குமா?
எவ்வளோ?
கனிமாங்க
பன்னெண்டு கிலோ கன்னிமா. பிரதாப் யாரா கேட்டியா? போன் அடி, சரக்குலாம் போல.
கரெக்டுங்க பாத.
ஒன்று நூறுண்ணா, ஒன்று நூற்றி ஐம்பது. தன்னோட ஏழுமலை வெண்டைக்காய் எழுதி சுரேஷ் சார். எத்தனைக்கா? நாற்பது ரூபாண்ணா. தன்னோட ஏழுமலை வெண்டைக்காய் அஞ்சு கிலோ எழுதிப்பா.
ஏழுமலை வேண்டாங்க. எவ்வளோ இது?
சங்கர் அண்ணனுக்கு பில் போட்டுக்க.
சரி பாரு, இங்கே வா.
பொல்லங்க ரெண்டு அங்கே இருக்குது பாரு, ரெண்டு சிப்பம்.
நான் இன்னொரு புள்ள போட்டாங்கண்ணா.
ரெண்டுமே மேலே தாங்க இது.
அது மேலே போடுறாங்க பாருண்ணா.
ரெண்டுமே மே கீழே மேலே தான்.
ரவி பீங்க பதினாறு கிலோ.
ரவி
பீக்கிங்க பதினாறு கிலோ எழுதிக்க.
யாருக்கு?
கனிமாக்கு
நீங்கள் பதினாறு கிலோ கன்னிமா.
கனிமாக்கு. ஆ முத்தானா
ரெண்டுமே தானா? கீழே ஒன்று மேலே ஒன்று, ரெண்டுமே தானா?
நாற்பது ரூபா. ஒரு பேர் வா.
கிலோ சொன்னார். பத்து ரூபா சொரக்காய் எழுதிக்கப்பா. அண்ணாச்சலம்
யாருக்கு?
கிருஷ்ணமூர்த்திக்கு. இல்லை இருபத்தஞ்சு இருபதுண்ணா.
ஆ பொள்ளங்காரன் வந்துச்சா?
வந்துச்சுங்க வந்துச்சுங்க. போயிட்டார் ஒன்று தூக்கி போயிட்டார் ஒன்றுக்கு.
டீமேட்டாரா?
எந்த போடுங்க. இன்னும் சுதாகர் மட்டும் சொரக்காட்டுன்னு போட மாட்டான், சொல்லிடுறேன்.
எங்கய்யா கத்தி காணா, கத்தி எங்கய்யா கத்தி?
எட்டு கிலோ வெள்ளரி பிஞ்சு.
ரெண்டுண்ணா.
ஆ
ஆமா, கேமரா வந்துருச்சா?
கேமரா வந்தால் கூட நான் எடுப்பேன்யா.
நீ எடுப்பியா?
எடுப்பேன், நான் எடுப்பேன். கேமரா வந்தால் அங்கே தான் பார்க்க முடியும். நியூ யூடியூப்பில் பார்க்க முடியுமா? அவங்க மட்டும்தான் பார்க்க முடியும் கேமரா வச்சிருந்தா.
ஆமா,
வச்சிரு இருபது கிலோ தான் ஆளுக்கு பாதியாக கொடுத்துட்டாரு. நாற்பது கிலோ வந்துச்சு.
ஆல்ரெடி மணி நான்
என்ன பண்ணணும்? கத்தி எதுனாரா அங்கே இருக்கு மாதிரி கத்தி.
கவர்னா
பா கத்தி எடுத்துருவாங்கப்பா. ரெண்டு கத்தியுமே இல்லைப்பாங்க.
இந்த கீப்பர் கத்தி எங்கன்னா இருக்குது.
ஓ சொரகா பாஞ்சு ரூபாண்ணே.
சொரகா பாஞ்சு,
நான் சுதாகர்ண்ணா மிளகா வந்துக்குது பேர் மிளகா முருங்கா அது முப்பது ரூபாண்ணா.
இருபத்தஞ்சு.
கோவக்காய் இருபத்தஞ்சு தானே? கோவக்காய்
இருபத்தஞ்சா? இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சி.
ஆ இல்லைண்ணா
அது வாங்கி வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி பண்றா.
மணி மிளகா மாத்து மணி.
நீ கேட்குற சொரக்காவா?
இருபத்தி மூணு தூக்கு.
ஏன்னா இதுல ஒரு பாஞ்சு கிலோ போடா.
நீ சவுண்ட் விட்றோன்னா காணுமே, லீவ் எடுத்தாரு.
அவன் லீவ் விட்டான், மூணு நாள் லீவான்.
ஆ
ஆ மூணாயிரம் எங்கே போயிடறான் நம்ம.
மூணாறு போகிறாராமா?
ஆள் நிறைய பேர் ஆள் வந்துட்டாங்களா வேலைக்கு, அதனால போயிட்டு இருப்பாரு. மூணு பேர் வேலை செய்கிறாங்க தனியாக.
ஆ
ஒரு மா அக்கா பையன், இன்னும் ரெண்டு பேர் வேலை செய்கிறாங்க. அதனால் அவர் லீவ் எடுத்துகிட்டு இருப்பார்.
பாஞ்சு கிலோ போதும் தலைவா, அதிகமாக
ஆட்டோக்காரர் வரும்போதே சொன்னார், முப்பது கிலோ சொரக்காய் எடுத்து வைன்னு, கிட்ட வர மாட்டாரு.
ஏன்னா அஞ்சு கிலோ.
எதான் சொல்லி இது பூண்டு ஏத்தாரு போகிறேன்.
போடணும்.
மிளகா நாளைக்கு தான், நாளைக்கு வாரத்துக்கு தான்.
சொரக்கா
இன்னைக்கு ஃபுல்லாகவே இருக்குது.
பாஞ்சு ரூபா குமார்ப்பா.
அவ கொண்டு மிளகா மாத்தவா.
ஆ மாத்துவாங்கண்ணா ரெகுலர் மிளகா மாத்துங்க கொஞ்சம்.
அவரு
ஏன் கேட்குறாரு மிளகா மாத்தி மிளகா மாத்தி பாஞ்சு ரூபாலையா? ஆ யாருக்குண்ணா போடலாங்க? குமார் போடலாங்க. பாஞ்சு ரூபா பாஞ்சுப்பா. சரிங்க பாஞ்சு ரூபாம்மா மூடிங்க. சரியா ஏதுறோம் வேற மாத்திரம் எடுத்துக்க.
குமார் போடலங்க. பாஞ்சு கிலோ பாஞ்சு ரூபா விலை.
ரோஸ் தோசை பதினெட்டு கிலோப்பா.
ரோஸ் பதினெட்டு கிலோ.
இருபது ரூபா விலை. கேஷு பில் போட்டுருக்கா பாரு.
மணி மணி இருபத்தஞ்சு கிலோ நமக்கு மிளகா வை.
இருபத்தி நாலு இருக்குது.
இது எவ்வளோ? இருபத்தஞ்சு கிலோ
இரியா. ஓ, என்ன நினைச்சுக்கிற? இடம் வைக்கிட்டா இல்லையா?
பதிமூணு கிலோ இருக்குது பாரு.
ஆ, ஆறு கிலோ வெங்காயம் இப்போ அது ராஜு வந்து ஆறு அஞ்சா வந்து வெண்டைக்காய் ஆறு கிலோப்பா. ராஜு வெங்காயம் இருபத்தஞ்சு ரூபா விலை.
யாருங்க?
எவ்வளோண்ணா?
இருபத்தஞ்சு கிலோ.
முப்பது கிலோ போடலாங்க. எல்லாம் முப்பது கிலோ ஆகிட்டாங்க.
ஆ, இருபது தான் கேட்டாருண்ணா.
ரெண்டு பாஞ்சு வாங்குறாரு. ரெண்டு பாஞ்சு.
இன்னொரு பாஞ்சு போடுறியா? நானூற்றி ஐம்பது. இன்னொரு ஐம்பது ரூபா கொடு.
சார்
ம் ஆ
இருபத்தஞ்சு கிலோ சுதாகர்.
இருபத்தஞ்சு சுதாகர்.
இன்னும் போடணும், இன்னும் போடணும். எத்தனை வந்து போடு.
சரக்கு கொடுத்துட்டீங்க?
ரெண்டு முடிச்சுங்க.
சரக்கு கொடுத்துட்டீங்க.
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
பதினேழு கிலோ நாயுடுமலை கிருஷ்ணமூர்த்தி. அதுல பதினேழு கிலோ நாயுடுமலை கிருஷ்ணமூர்த்தி.
இது பேர் பொல்லா கடை போடு.
ஃபர்ஸ்ட் பாஞ்சு தான் வாங்கினார். ஃபர்ஸ்ட் பாஞ்சு, ரெண்டாவது பாஞ்சா
நான் மூணு காய் நாலு காய் போடு, நாலு காய் போடு.
இப்போ பொலகா வாங்குறாருப்பா காந்தா.
ஆ கொடுத்துருங்க போதும்.
காசு வந்துச்சு பாரு.
நீங்க அந்தாண்ட போய் நில்லுங்க. இல்லைங்க இல்லைங்க, எல்லாம் மறிக்கணும். அந்தாண்ட போங்க.
அந்தானே போங்க. மூட்டை அனுப்பிச்சு விடு. அங்கேயே சந்து விட்டு வச்சுக்கிறேன். நீ மூட்டை நவுத்தி விட்டா ஏன் கேப் வர்றது?
ஆ, வெண்டைக்காய் ஒரு பாஞ்சு கிலோ.
கேப் வராமல் இருந்தா தானே இஸ்து விடு. சந்து இருந்த விட சந்தில் வந்து நின்னுக்கிறாங்க கரெக்டாக. மூட்டை மறைச்சிங்க. சொரக்க போயிடுச்சவா? அது மட்டும் தான் நீ வேகமாக ஓடுது இப்போ.
அட நீ வேற சந்தையில கொண்டு போய் கத்திரிக்காய் பார்த்து பத்து பத்து ரூபாய்க்கு அழுகுறாங்க. ஒருத்தர் கூட கிட்ட வர மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க?
சூடுங்க.
நேற்று ஒரு நூற்றம்பது கிலோ நூற்றி அறுபது கிலோ வந்திருக்கோம் காய்.
ஒரு டன்னு கூட சொரக்கா தான் சொரக்கா வித்துறோம். இப்போ இப்போ ரெண்டு மாதத்துக்கு அப்படி தான் பழகுது.
மூணு மூட்டை மூணு மூட்டை ஃபுல் ஃபுல்லாக வச்சு அடிச்சு போய்
அடுத்த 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 வருஷம் கரெக்டாக பிளான் பண்ணிவிடுவேன். சொரக்கா வந்து அப்படியே ஏற்ற இறங்குற மாதிரி பத்து பத்து மூட்டை இருபது மூட்டை மூட்டை ரெடி பண்ணி தர சொரக்கா தான் வெட்டணும்.
நான் இப்போ நல்லா இருந்தா என்ன, இந்த கைனிலாம் நட்டுட்டு இருக்க தண்ணி டிமாண்ட் வருதுன்னு தான் எனக்கு எதுவும் பண்ணல. கத்திரி செடி ஒரு ஏக்கரா அப்படியே இளஞ்செடி இறக்கவே இல்லைங்க, அப்படியே வந்து நிற்கிது.
காய் ஷைனிங் ஷைனிங்காக இருக்கிறது சூப்பராக ஓடும். சொன்ன விலை சொன்ன மாதிரி விற்கும். ஆமாம், கூட புள்ளி டேமேஜ் தரகாய் தர ஏன் வருங்க?
எல்லாம் வந்து பந்தல் போட்டு பந்தல் போட்டு போட்டு
தண்ணி பாய்ச்சி நம்ம கரெக்டாக பராமரிக்கணும், நல்லா சூப்பராக வரும்.
தோட்டம் வந்து பில்லு ஏறணும். பில்லு ஏறினாக்கா கீரல் வராது, நல்லா இருக்குது.
கீரல் வராமல் இருக்கும்.
பில்லு ஏறலன்னு வையேன், அந்த மண்ணில் அந்த இதுவில் உட்காந்து இருந்துச்சுன்னா வெறி வெறியாக ஆகிப்படுது.
எல்லாரையுமே தான் பிடிச்சி போடுறேன், உன்னை மட்டும் கூட பிடிக்க முடியாது, எல்லாரையும் தான் பிடிச்சி போடணும். யாரோ வாய்ஸ் போட்டால் தானே எதனா கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். வாய்ஸ் போட்டால் இல்லை லைவ் போடுவோம் சீக்கிரமாக அதிகமாக இப்போ சப்ஸ்கிரைப் வந்துடுவாங்க. மைக் எத்தனை வரணும் பேசணும்.
எத்தனை கிலோ வரும்?
எவ்வளோ?
பாபி, பொடலங்காய் என்ன ரேட்டு?
பாஞ்சி பாஞ்சி பாஞ்சி.
லெமன் எடுத்து மேலே போடு. லெமன் எடுத்து
சொல்லுங்கள், எத்து போட சொல்லுங்கள். குஜராத் பாரு, எத்து போட சொல்லுங்கள்.
யாருது?